என் தங்கமே, தெய்வங்களையே உனக்கு எதிராக திருப்பிவிட வேண்டும் என்று சிலர் சில விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் அப்பன் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, உனக்கு எதிரான வேண்டுதல் முடிச்சு என் முன்னால் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, ஆரம்பத்தில் வேண்டுதல் முடிச்சாக இருந்தது, இப்பொழுது காணிக்கை முடிச்சாக என் முன்னால் நிற்கிறது. எதனால் இந்த வேண்டுதல் முடிச்சு காணிக்கை முடிச்சாக மாறியது? இந்த கருப்பனிடம் அவர்கள் அப்படி என்னதான் கேட்டார்கள்? இந்த karuppan உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறேன்? இதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்ற மிகப்பெரிய தவறால்தான் இப்பொழுது பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறாய். அதுவெல்லாம் தவறு என்று நீ உணர்ந்துவிட்ட பிறகும் தேவையில்லாதவர்களுடைய நட்பு உன் வாழ்க்கையை இந்த அளவிற்கு காயப்படுத்தி வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கிற நேரத்தில்தான் உனக்காக ஒருவர் இந்த karuppan என் முன்னால் ஒரு வேண்டுதல் முடிச்சை வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, அவர்களின் வேண்டுதல் முடிச்சு என்னவென்றே இந்த அப்பன் நான் பார்க்கவில்லை. ஏன் தெரியுமா? பார்க்காமலேயே அவர்களின் உள் எண்ணம் என்ன, அதில் என்னவிருக்கிறது என்பதையெல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடியுது. ஏனென்றால் இவர்கள் எல்லாம் ஒருபொழுதும் உனக்கு நல்லது நினைக்க விரும்பாதவர்கள். ஒரு நல்ல விஷயம் உனக்கு தானாக நடந்து விட்டால் கூட அதை மனதார ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். அப்படிப்பட்டவர்கள் வைத்த ஒரு வேண்டுதலை நான் திறந்து பார்க்கவில்லை. அவர்களின் வேண்டுதல் முடிச்சினை நான் ஏற்கவில்லை என்று தெரிந்ததும் என்னிடத்தில் காணிக்கை முடிச்சினை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, காணிக்கை முடிச்சு என்பது நம் காணிக்கைகளை பார்த்தவுடன் நம் அப்பன் கருப்பண்ணசாமி சரிந்து விடுவான், நாம் சொல்லதையெல்லாம் கேட்டு நடந்து கொள்வார் என்று யாரோ சொன்னதை கேட்டு என்னிடத்தில் கொண்டு வந்து இந்த காணிக்கை முடிச்சினை வைத்திருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, பணத்திற்கும் பொருளுக்கும் ஆசைப்படுபவன் நான் அல்ல. இந்த கருப்பண்ணசாமி உண்மையான அன்பிற்கும் உண்மையான பக்திக்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் அடிபணிந்து நிற்பவன். இதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, காவல் தெய்வமாகிய என்னை பற்றி இவர்களுக்கு சரியான புரிதல்கள் வந்துவிட்டது என்றால் இந்த karuppan முன் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்வது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்வார்கள்.
ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் முட்டாள்தனமாக ஒரு விஷயத்தை என்னிடத்திலே செய்திருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்களால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது பிரச்சனைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் நியாயம் இருக்கும் பொழுதும் அவர்களிடத்திலே உண்மை இல்லாத போதும் இந்த karuppan அவர்களின் காணிக்கை முடிச்சினை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். உன்னிடத்தில் தவறு இருக்கும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்கள் அவ்வளவு எளிதில் நடந்து விடாது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த அப்பன் எப்பொழுதுமே நடுநிலையாக நடந்து கொள்வேனே தவிர எப்பொழுதும் ஒருவருக்கு மட்டும் சாதகமாக நடந்து கொள்ள மாட்டேன். என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு கெடுதல் நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையையே அழிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டல்லவா இந்த விஷயத்தை செய்ய துணிந்திருக்கிறார்கள். அதிலும் இந்த karuppan யார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு எந்த அளவிற்கு துணிச்சல் இருக்கும் என்று நீ எண்ணி பார்க்க வேண்டும். என் தங்கமே, இவர்களுடைய எண்ணங்கள் ஒரு நாளும் இந்த karuppan முன்னால் எடுபடாது. இவர்கள் ஆடுகின்ற அகங்கார ஆட்டங்கள் எல்லாம் இந்த karuppan பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட மாட்டேன். இந்த கருப்பண்ண சாமியின் ஆட்டங்கள் எப்படி இருக்கும் என்று தெரியாமல்தான் இவர்கள் மனம் போன போக்கில் மற்றவர்களுக்கு எளிதாக துரோகங்களையும் சதிகளையும் வேதனைகளையும் கொடுத்து விடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் செய்த இந்த விஷயங்களினால் இனிமேல் இவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ காணத்தான் போகிறாய். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த karuppan அவர்களை விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைக்கின்ற கெடுதல்கள் ஒவ்வொன்றுமே உன்னை அழிப்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தெய்வங்களை எல்லாம் அவ்வளவு சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. தெய்வம் சற்று உக்கிரமாக இருந்து விட்டது என்றால் உடனே இவர்கள் வாழ்க்கை ஒரு நொடியில் தலைகீழாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, என்னிடத்தில் இவர்கள் வைத்த வேண்டுதல் முடிச்சையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, காணிக்கை முடிச்சையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பனே இந்த காணிக்கைகளை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று எப்படி இவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் அவர்கள் நடத்த நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வேண்டும் என்று நினைத்தார்களோ, அதுவெல்லாம் நடக்காமல் எதிர்மறையாக உனக்கு உன்னுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்களையும் உனக்கு பாதுகாவலாகவும் நான் நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த அப்பனின் உண்மையான சுயரூபம் என்னவென்பதை அவர்களாகவே அறிந்து கொள்வார்கள்.
உன்னுடைய குடும்பத்தில் உயிரை பறிக்க திட்டம் போட்டார்கள் என்றால் உன் குடும்பத்தில் நான் புது உயிரை கொண்டு வந்து கொடுப்பேன். உன் குடும்பம் இன்னமும் நன்றாக வாழ்வதற்கு நான் அத்தனை காரியங்களையும் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களின் முன்னிலையில் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து நானே அதை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எதுவெல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அதை உன் வாழ்க்கையில் முழுமைக்கும் கொடுப்பேன். இதுவெல்லாம் அவர்களுக்கு பொறுக்க முடியாமல் அவர்களாகவே என்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள். தெய்வத்திடமே வந்து சில காரியங்களை எல்லாம் தவறாக செய்ய நினைக்கும் இவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கத்தான் போகிறது. இதையெல்லாம் தெரிந்தும் கூட தான் செய்வது தவறு என்று உணர்ந்திருந்தும் கூட இவ்வளவு தைரியமாக இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் தனித்து நின்று செய்வது இல்லை. யாரோ ஒருவரின் தூண்டுதலால் தான் இதை உனக்கு செய்ய நினைக்கின்றார்கள். உனக்கு வேண்டாத ஒருவர் இவர்களிடம் செய்யச் சொல்லி இப்படி இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் நீ வேண்டாதவனாக இருப்பதால் தான் உடனடியாக அதனை நடத்தியும் விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் பொழுது உனக்கு சந்தேகம் கூட இருக்கலாம். இது போன்று கூட நமக்கு செய்திருப்பார்களோ என்ற எண்ணமும் உனக்கு வரலாம். என் பிள்ளையே, என்ன நடந்ததோ அதை மட்டும்தான் நான் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உனக்கு விளக்கிச் சொல்லியிருக்கிறேன். அதை நம்புவதும் நம்பாமல் போவதும் எல்லாம் உன்னுடைய விருப்பம். என்ன நடந்ததோ அதை இந்த karuppan உனக்கு எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் சொல்லிவிட்டேன். அப்பன் இப்படி சொல்லிவிட்டார் என்று நீ பயந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளையே, இப்பொழுதே இவர்களை பார்த்து நீ பயம் கொண்டிருந்தால் இன்னும் எத்தனை காலம் இருக்கிறது? அந்த காலத்தை எல்லாம் எப்படி நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய்? என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் நிச்சயமாக உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த அப்பனின் காவலில் அப்பனின் அன்பினை பெற்று நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த கருப்பனின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ உன் கண்ணார காண்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்ற அந்த தீய சக்திகளையும் தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்தே விரட்டி அடிக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, இவர்கள் என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் எதுவும் நிறைவேறவில்லை, நீ நன்றாக இருக்கிறாயே என்று வயிற்றெரிச்சலில் உள்ளனர். தெய்வத்திடம் காணிக்கை முடித்து வைத்த பிறகும் எதுவும் நடக்கவில்லையே, சுயநலமற்ற தெய்வமாக இருக்கிறதே, சக்தி இல்லாத தெய்வமாக இருக்கிறதே என்று இவர்கள் என்னையும் தவறாகத்தான் பேசுவார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் சரிசமமாக பாவிக்க வேண்டிய கடமை எனக்கு உள்ளது. அதில் தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு தக்க தண்டனையை கொடுப்பது மட்டுமல்லாமல் உண்மையான குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியதும் என்னுடைய கடமையாக இருக்கிறது. உன்னுடைய தெளிவான எண்ணங்கள்தான் உன் எதிர்கால வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் என்று உன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொன்னால் நீ நம்ப மாட்டாயா? உன் வாழ்க்கை இப்படித்தான் நடக்கும் என்று சொன்னால் அதை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? இந்த karuppan மேல் நம்பிக்கை இருந்தால் அதை உன் மன தெளிவுடன் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் உனக்காக துணை இருக்கும் பொழுது உனக்கு எந்த தீய சக்திகளும் எந்த தீ வினைகளும் உன்னை ஒருபோதும் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால் என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தும் நீ வருந்தவும் வேண்டாம், கலங்கி நிற்கவும் வேண்டாம். நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.